ஐந்தாம் பாவகங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீகத்தை சுட்டி காட்டக்கூடிய இடம். உங்க பூர்வீகமே தோஷங்க, பூர்வீக இடத்துல இருக்கக்கூடாதுங்க. அப்பாவளியோட சொத்து, அப்பாவளியோட ஆரோக்கியம், அப்பாங்கிற ஒரு விஷயம், தாத்தாங்கிற விஷயம் எல்லாத்தையுமே படிப்படியாக குறைச்சி அப்படியே வந்து வீணடிச்சோம். எந்த மாதம் வருது, என்ன சூரியனும் ராகுவும் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, என்ன தசாபுத்தி நடக்குது, எது தடையாக இருக்கு, திருமணமா, குழந்தை பாக்கியமா, ஒரு வீடே அமையாம இருக்கா, நம்ம குலவம்சத்தில் ஏன் பிரேக் ஆகுது அப்படின்னா பித்ருடைய தோஷம். அப்போ முன்னோர்களுக்கு சரியான அமாவாசை திதி கொடுக்கல அப்படிங்கிறது இந்த தை மாதமும் ஆடி மாதமும் குலதெய்வ வழிபாடும்.
நிறைய பேத்துக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இறந்தவங்களோட படங்களை வந்து பூஜை அறையில வைக்கலாமா அப்படின்னு சொல்லி. அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னா எந்த திசையில பார்த்து வைக்கணும்? இப்போ பூஜை பண்ணும்போது வந்து எந்த திசையில வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணணும்? இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோஷங்கள்ல வந்து நிறைய விதமான தோஷங்கள் இருக்கு. அதுல முக்கியமானதை பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம். ஸோ முதல்ல வந்து நிறைய நேர்களுக்கு வந்து பித்ரு தோஷம்னா என்னன்னே தெரியாம இருக்காங்க. ஸோ இதை பத்தின உங்கள் கருத்து என்ன? இப்போ பித்ரு தோஷம் வந்து நீங்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? இதை பத்தின உங்களுக்கு கருத்து?
சிவாய நம. மிக ஒரு நல்ல கேள்விமா. ஏன்னா பித்ரு தோஷம் அப்படிங்கிறது தகப்பன் வழி சார்ந்து வரக்கூடிய தோஷம்னு அர்த்தம். சூரியன் தான் ஆத்மகாரகன், தந்தை வழியை சொல்லக்கூடியது. அப்போ ஒரு தந்தை இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு வந்து அப்பன் யாருன்னு, இவங்க தான் அப்பா, இவங்க தான் அம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. அப்போ பித்ரு தோஷம் எதனால வருதுன்னா பாவகிரகத்துடைய தொடர்பு சேர்க்கை. யாரோட? சூரிய பகவானோட. காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவகம் அப்படிங்க சொல்லக்கூடியது சிம்மம்ங்க. மேசம் வந்து முதல் பாவகம், ஐந்தாம் பாவகம் வந்து சிம்மம். அப்போ சிம்மத்துக்கு அதிபதி யாருங்க? சூரியன். மேஷத்தில் சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்போ சூரியன் அப்படிங்கிறவர் தந்தை அப்படிங்கிற ஒரு பாவத்தை, ஒரு கிரகத்தை சுட்டி காட்டுது. பிரபஞ்சத்துடைய வெளிச்ச கிரகம் எது அப்படின்னா சூரிய பகவான் தான். அவர் தான் பித்ரு தோஷத்துக்கு ஏன் அந்த பித்ரு சொல்கிறாங்க அப்படின்னா ஆத்மாவை கொடுக்கக்கூடியவர், உயிரை கொடுக்கக்கூடியவர், அதாவது பிரபஞ்சத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ இத்தனை ஜீவனங்களும் பிரகாசமாக உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் யாரு? சூரிய பகவான். அவர் தான் முதன்மையான கிரகம். அந்த முதன்மையான கிரகத்திட ராகுவோ கேதுவோ பாவகிரக தொடர்பு இருந்தால், இப்போ ராகுவை என்ன சொல்லுவோன்னா தந்தை வழி தாத்தா வழி அந்த காரகத்துவம் வரும். கேதுவை என்ன சொல்லுவோன்னா தாய் வழி பாட்டி, இது மாதிரி இந்த வழியோட இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ முப்பாட்டனார், தாத்தா, இது மாதிரி அவங்க வர்க்கத்தை சொல்லக்கூடிய அமைப்பு ராகு. அந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கையில் இருக்கும் பொழுது தோஷத்தை கொடுக்குது. எங்கே கொடுக்குதுங்க அப்படின்னா எந்த பாவகத்தில் அமையுது. இப்போ ஐந்தாம் பாவகத்திலேயே அமருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் பாவகங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீகத்தை து சுட்டி காட்டக்கூடிய இடம். அங்கேயே உக்காருதுன்னு வச்சுங்க, உங்கள் பூர்வீகமே தோஷங்க. பூர்வீக இடத்துல இருக்கக்கூடாதுங்க. ஸோ அப்படியே டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய இடம் பூர்வீகமாக அஞ்சாம் இடம். அந்த இடத்துலையே சூரியன் ராகு சேர்க்கைன்னு வச்சுங்க, அவுட்டு. தலைமுறை தலை எல்லாமே தலை விதி அப்படிங்கிறத மாறிடும். அந்த பையனோட வாழ்க்கையே மாறி அமையும். அப்போ இது வந்து பித்திரு தோஷத்தை கொடுக்குது. இந்த பித்திரு தோஷத்தை கொடுக்கறதுனால மற்ற பாவகத்தில் இருந்தாலும் திருமண தடையை கொடுத்துருங்க. அந்த கர்மாவோடைய செயல் இந்த குழந்தைய தாக்கும். மூன்று தலைமுறையாக ஐந்தாவது தலைமுறையாக கூட வந்து உட்காரும். ஏன்னா நிவர்த்தி பண்ணலைன்னு அர்த்தம். இந்த நிவர்த்தி அப்படிங்கிற விஷயம் இந்த பித்திரு சூரியன் ராகு சூரியன் கேதுக்கு முத என்ன சொல்லுவேன்னா, அந்த பாகை ஐந்து டிகிரிக்குள்ளாரையில் இருந்து தான் தத்து கொடுத்து வாங்கு. அந்த குழந்தைய ஆனா பெண்ணாக இருந்தாலும் என்ன செய்யணும், முறைப்படி தத்து கொடுத்து வாங்கு. அந்த தத்து கொடுத்து வாங்குறதே எந்த பாவகத்தில் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம தத்து. இப்போ சிம்மத்தில் இருக்குன்னா சிவன் கோயிலை வச்சு தத்து கொடுத்து வாங்குமே. என்ன நட்சத்திர சாரம் பார்க்கணும். அந்த நட்சத்திர சாரம் மாதிரி முருகன் கோயிலா பெருமாள் கோயிலான்னு இருக்குது. இப்போ சிவன் கோயில், முருகன் கோயில், தாயுமான சுவாமி கோயில் இருக்குதுங்க திருச்சியில் மலைக்கோட்டையில். அவங்களுக்கு தத்து கொடுத்து வாங்குமே. இதெல்லாம் மலை சார்ந்து இருக்கக்கூடிய இப்போ மேஷத்தில் சில விஷயங்கள்லாம் அது ஜாதகப்படி தான் நம்ம பரிகாரம் சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் வந்து தத்து கொடுத்து வாங்கக்கூடிய கோயிலுடைய ஐதீகம் இருக்குது. அதை நீங்கள் ஃபோனில் மூலியமாக தான் கேட்டுக்க முடியும். அடுத்த விஷயம், இந்த சூரியன் ராகு கேது சேர்க்கை. ராகுவோ கேதுவாக தான் சேரும். ஏன்னா ஏழாம் இடத்துல தான் ராகு கேது அந்தந்த சமசப்தமாக தான் உட்காரும். ஸோ இந்த ராகு சேர்க்கை இருக்கும் பொழுது இந்த சூரிய பகவானோட அப்பாவளியோட சொத்து, அப்பாவளியோட ஆரோக்கியம், அப்பாங்கிற ஒரு விஷயம், தாத்தாங்கிற விஷயம் எல்லாத்தையுமே படிப்படியாக குறைச்சி அப்படியே வந்து வீணடிச்சிடும். உறவுகளையே பாதிக்கும். இந்த குழந்தைக்கு தகப்பன் வழி சந்ததியோடைய உறவுகளையே பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். நல்ல வீண் அலைச்சல், அவங்கனால அவமானப்படுறது, இந்த மாதிரி விஷயம் அவமான விஷயத்தையும் கொடுத்துரும். அப்போ இதுக்கு என்னன்னா, இவருடைய தந்தையார் இவருடைய தாத்தா சரியான முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலேன்னு அர்த்தம். என்ன அர்த்தங்க? முன்னோர்களுக்கு தர்ப்பணம். தர்ப்பணம்னா என்னங்க? நீர்நிலையில் கொடுக்கக்கூடிய அர்த்தம்.
அந்த நீர்நிலையில் அவங்களுக்கு யார் யார் இறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இவங்க சரியான முறையில் தந்தைக்கோ தாத்தாவுக்கோ தர்ப்பணம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை இப்போ அமாவாசையில் கொடுப்பாங்க. இப்போ திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நட்சத்திரம் மக நட்சத்திரம் கொடுக்கறதே சிறப்புங்க. எல்லா தர்ப்பணமே கொடுக்கலைன்னா மக நட்சத்திரத்தில் கொடுக்கலாம். இப்போ இந்த மாசி மகத்தில் கொடுக்கலாம். ஒவ்வொரு மாதத்துலேயுமே மக நட்சத்திரத்தில் கொடுக்கலாம். அதே போல் புரட்டாசி மாதம், தை மாதம், இந்த மாதிரி மாதத்தில் மகாலய அமாவாசைன்னு இருக்கும். இந்த மாதிரி உத்தராயணம் காலகட்டத்திலேயோ நம்ம தட்சிணாயனம் காலகட்டத்திலேயோ நம்ம கொடுக்கக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பித்துர் தோஷத்தை நீக்கும். அதே போல் நல்ல ஸ்தலம்னா பாபநாசம், அடுத்தது ராமேஸ்வரம், இந்த மாதிரி நீர்நிலை கடல் சார்ந்த நீர்நிலை நீர்நிலையில் போயிட்டு திதியை பார்த்தோ அல்லது அவங்க அவங்க இறந்த திதியை தான் எடுக்கணும். அந்த திதியில தான் நமக்கு கர்மா வந்து நிவர்த்தி ஆகுது. அந்த பித்ரு தோஷம் வந்து சரியாகும். திதி தர்ப்பணத்தை அவங்க முன்னோர்கள் வந்து வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அந்த பிண்டத்தில் வாங்கிக்கும் போது அந்த ஆகம விதிப்படி நம்ம கொடுக்கும் பொழுது நம்மளுடைய தோஷ நிவர்த்தி அடையுதுமா. இது வந்து முறைப்படி செய்யணும். அப்போ எந்த மாதம் வருது, என்ன சூரியனும் ராகுவும் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, என்ன தசாபுத்தி நடக்குது, எது தடையாக இருக்குது, திருமணமா, குழந்தை பாக்கியமா, ஒரு வீடே அமையாமல் இருக்கா, எனக்கு வந்து அப்பாவோட பித்ரு தோஷன்ட்டாங்கங்க, எனக்கு தொழிலே அமையல, வருமானமே இல்லை, ஆனால் எங்கள் அப்பாவும் தாத்தாவும் அப்படி வந்து கோடி கோடியாக சம்பாரிச்சாங்க, மாட மாளிகை கோபுரத்தோடு இருந்தாங்க, கௌரவத்தோடு வாழ்ந்தாங்க, நான் ஒன்றுமே பண்ண முடியல, மீடேறி வர முடியல. எத்தனை பேர் வந்து பேசுகிறாங்க, கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் தோஷ நிவர்த்தி இருக்குது. யாக பூஜைக்கும் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியும். பித்திருக்களை சாந்திப்படுத்தணும், அது வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சனி பிரீத்திம்பாங்க, காகத்துக்கு சாப்பாடு வை, அன்னம் வை, ஒரு எள் கலந்த சாதம் வை, இதெல்லாம் எளிமையான பரிகாரம். ஏழரை சனி அஷ்டமத்தி சனியில் சனி பகவானுக்கு வைக்கும் பொழுது பித்திருக்களும் ஒரு இதாகிறாங்க. ஆனால் திவசம் பண்ணுறது, தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் முறைப்படி நம்ம அந்த திதியிலையோ அந்த கிரகச்சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம சொல்ல முடியுமா. இப்போ எவ்வளோ சூட்சுமங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தெரிய வரும்போது இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா என்ன, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்?
புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும். நீர்நிலை பகுதியில் தாங்க கொடுக்கணுமா. ஏன்னா நீர்நிலை தோஷம் இல்லை.
ஏன்னா சந்திரனும் சூரியனும், சூரியனை பார்த்தா தர்ப்பணம், எள்ளுங்கிறது சனி, கர்மா போகணும். அது சில விஷயங்கள் இருக்குது. அதுவும் பச்சரிசி பிண்டம் முடிக்கிறது, கோதுமைங்கிறது என்ன சூரியன், பச்சரிசிங்க சந்தனம் சாரி சந்திரன். இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஆகம விதிப்படி சாஸ்திரிகள் சம்பிரதாயங்கள் எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இதை நம்ம எடுத்து கொடுக்கலாம். அடுத்தது அவங்க திதி இறந்தாங்க பார்த்தீங்களா, அது எந்த வருஷமும் பஞ்சாங்க எத்தனை ஆண்டு ஆனாலும் எடுத்துடலாம். என்னங்க ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் அல்ல நாலு வருஷமாக இருப்பாங்க. அப்படி எடுத்து நம்ம அந்த திதியை குறித்து வளர்பிறையா தேய்பிறையா. இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் முன்ன பின்ன வரும். திதியை வச்சு தான் நம்மளுடைய தோஷத்தை நீக்கணுமா கண்டிப்பாக. இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியல. இப்போ திங்கக்கிழமை எங்கள் தாத்தா இறந்துட்டார், திங்கக்கிழமை எங்கள் அப்பா இறந்துட்டார், நான் இந்த மாதம் தை மாதம் திங்கக்கிழமை வளர்பிறையில் இறந்தாருன்னு கொடுக்குறாங்க. அது தவறான முறை. அந்த அன்னைக்கு ஒரு சாமி படத்துக்கு, அவருடைய சாமி படத்துக்கு ஒரு பூ வச்சு சந்தனமிட்டு நம்ம ஒரு பத்தி குச்சி காமிச்சு தீப தூபம் காமிச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். நெய்வேத்தியம் படையல் போட்டு ஒரு ஐயரை வச்சு நம்ம வந்து சாங்கியமெல்லாம் செஞ்சு வந்து வீட்டில் வந்து படையல் போட்டு விரதம் கொடுக்கறதுங்கிறது தான் நமக்கு முறை. அது என்னைக்கு தர்ப்பணம் பண்ணி நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு சாந்தி அடைவாங்க, அவங்களுடைய குலவம்சத்தையே வந்து வ காப்பாற்றுவாங்க. நம்ம குலவம்சத்தில் ஏன் பிரேக் ஆகுது அப்படின்னா பித்ருடைய தோஷம். அப்போ முன்னோர்களுக்கு சரியான அமாவாசை திதி கொடுக்கல அப்படிங்கிறது இந்த தை மாதமும் ஆடி மாதமும் குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களுக்கு கொடுக்கலைன்னா கொடுக்கலாம், ராமேஸ்வரம் போய் கூட கொடுத்துட்டு வரலாம். ஆனால் திதியை தெரிஞ்சு கொடுக்கறது நல்லது. கொடுக்கவே முடியலன்னா மகாலய அமாவாசத்தில் கொடுக்கறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ இனிமே தான் கொடுக்குறோன்னா தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுடைய பையன் சந்ததி ஆண் வாரிசு இல்லாமல் போகிறதும் இந்த தர்ப்பணத்துலையும் இதுலேயும் கொடுக்கக்கூடிய பிரச்சனையினால தான் ஆண் வர்க்கமே இல்லாமல் போகிறதும் இதுவும் நம்ம வந்து கட்டத்தில் தெரியும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்ததா வந்து நிறைய பேத்துக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இறந்தவங்களோட படங்களை வந்து பூஜை அறையில வைக்கலாமா அப்படின்னு சொல்லி, அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னா எந்த திசையில பார்த்து வைக்கணும்? இப்போ பூஜை பண்ணும்போது வந்து எந்த திசையில வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணணும்?
அதாவது படங்கள் வைக்கும் பொழுது நம்ம சாமி அறை அப்படிங்கிறது ஒரு புனிதமானது. நம்ம குளித்து ஸ்நானம் பண்ணிட்டு தான் அந்த இடத்துல போய் நிற்கிறோம். தீப தூபம், அதே போல் நம்ம வந்து நெய்வேத்தியத்துக்கு ஏதோ ஒன்று வாழைப்பழத்துலேருந்து சிம்பிளாக ஏதோ ஒன்று வச்சு வழிபாடு எடுக்கிறோம். தினமும் வழிபாடு எடுக்கணும், அது பெண்கள் எடுக்கணும். இது ஒரு முறை. அடுத்த விஷயம் என்னன்னா, சுவாமி படத்துக்கு நிகராக வைக்கக்கூடாது. ஜீவசமாதியை அடைஞ்ச வள்ளலாராக இருக்கட்டும், பாபாவாக இருக்கட்டும், அல்லது வந்து இப்படி ஸ்ரீ ராகவேந்திரராக இருக்கட்டும், அதை கூட சைடில் வடக்கு தெற்கு பார்த்து நம்ம வைக்கலாம். நம்மளுடைய தலைக்கு மேலே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் வைக்கக்கூடிய அமைப்பு கூடாது. அது வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கான சாமி படத்துக்கிட்ட வைக்கக்கூடாது, அந்த மாடத்தில் வைக்கக்கூடாது. ஒரு அழகுக்காகவோ ஒரு பெருமாளை வைப்பாங்க உயரமாக வச்சு, அந்த காலத்தில் பெரிய பெரிய வீடாக இருக்கும், அண்ணாந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய ஆசீர்வாதத்துக்காக வைக்கக்கூடிய படங்கள் வேறு. நம்ம அனுதினமும் வழிபாடு எடுக்கக்கூடிய படம் நம்ம தலைக்கு மேலே போகக்கூடாது, வச்சுக்கணும். ஒன்று இப்படி தான் நேராக நின்று சாமி கும்பிட்ற மாதிரி. இந்த இறந்தவர்களுடைய படம் தனியாக தான் வைக்கணும். ஒரு அடி அல்லது ஒரு ரெண்டு அடி தள்ளி தள்ளி வைக்கலாம். தனியாக படத்தை மாட்டி அதற்கு ஒரு சின்னதாக பலகை மாதிரி ஏதாவது அடிச்சுட்டு ஒரு பத்தியோ ஒரு தீபமோ மண் தீபம் அகல் தீபமோ ஏற்றிக்கிட்டு இருந்தால் நல்லது. ஒரு சிலர் டிசைனாக வந்து மின் விளக்கெல்லாம் போட்டு பண்ணிக்கிறாங்க, அது சிறப்பு தான். அப்போ வடக்கோ தெற்கோ பார்த்து நம்ம வச்சுக்கலாம் ஒன்று. அதே அந்த திவசம் பண்ணுறோம் அல்லது திதி கொடுக்குறோம், வழிபாடு அமாவாசை வழிபாட்டு அன்றைக்கி அவங்கள வச்சு தனியாக பண்ணும் பொழுது சுவாமிகிட்ட மட்டும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கீழே மணப்பலகைன்னு போட்டு அவங்களுக்கு பச்சரிசியில் ஒரு கோலம் போட்டு தனியாக நம்ம வந்து நெய்வேத்தியம் படையல் அவங்களுக்கு வஸ்திரம் வைக்கிறவங்க வைப்பாங்க, அந்த தானம் தர்மம் கொடுக்கறது என்னென்ன விஷயமோ அவங்க படத்தை வச்சு மாலை போட்டு நம்ம வழிபாடு எடுக்கணும். எல்லாம் குடும்பத்தோடு நின்று சாமி கும்பிடணும், இதுதான் முக்கியம். என் அம்மா மட்டும் கும்பிட்டாங்க அப்பா மட்டும் கும்பிட்டாங்கங்கிறது கிடையாது. அதெல்லாம் நம்ம குடும்பத்தோடு இது பண்ணும்போது அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒற்றுமையை கொடுக்கும், சந்ததியை பெருக்கும், நல்ல வழியை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து பித்ரு தோஷம்னா என்ன, பித்ரு தோஷத்தினால என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும், இதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும், இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன், சிறப்பாக இருங்க.